மிதுனம் எப்படி இருக்க போகுதுங்க சார் இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு?
ஆமாம், மிதுன ராசி இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ராசிநாதனை குரு பகவான் இவர் வீட்டில் அவர், அவர் வீட்டில் இவர் பரிவர்த்தனை யோகம் பெற்று ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறார். மிதுனம் என்பது ரொம்ப இளமையான ராசி, சின்ன பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டியதுன்னு சொல்கிறோம். அப்போ இந்த மிதுனம் என்று சொல்லக்கூடியதாக இருக்கிறதுனால கல்வி கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஒரு சிறப்பான வருடமாக மிதுனத்தில் பிறந்தவர்கள் இந்த வருஷம் இருப்பாங்க. நல்லா பரீட்சை எழுதுவாங்க, நல்லா பாஸ் பண்ணுவாங்க. இப்போ நீட் எழுதுறவங்க, இல்லை வெளிநாட்டுக்கு படிக்க போகணும்னு ட்ரை பண்ணுறவங்க, இப்படிப்பட்ட கல்வி சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் சரி, கல்வி கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் சரி, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒரு நல்ல விதமான வளர்ச்சி சுபிட்சம் நிச்சயமாக உண்டு, தன்னோட்டம். இது இன்னொன்று, ராசிநாதனை குரு பார்ப்பது என்பது குரு பார்க்க கோடி பாவ நிவர்த்திங்கிற மாதிரி ஏழாம் இடத்துல உட்கார்ந்து வச்சு பார்க்குறாரு. நேற்றுக்கு வரைக்கும் ஒரு பொண்ணு வீட்டில் கல்யாணமே வேண்டாம், இல்லை கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன், இப்படி பையனும் பொண்ணும் சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ அவங்க சம்மதம் தெரிவிப்பார்கள். கடகடன சுப செய்திகள் சுபகாரியங்களை பண்ணி வைக்கலாம். குறிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா, இருபத்தாறுல பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் மிதுனத்தை விட்டு இரண்டாம் இடத்துக்கு வருகிறார். இந்த இரண்டாம் இடத்துக்கு வருகின்ற போது கண்டிப்பாக கல்யாணம், குடும்பத்தில் நிறைய குதூகூலமான செய்திகள், என்னென்ன வேணும், எதை நோக்கி நாம் பயணம் பண்ணோம், நமக்கு கிடைக்காது போனது என்னது இப்படிங்கிற ஏங்கி தவித்த காரணங்களும் காரியங்களும் கன கச்சிதமாக கைகூடும். அதே போல இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா சனி பத்தாம் இடத்தில் இருக்கிறாரு. அவருடைய பார்வை பன்னிரெண்டாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறதுனால இந்த வேலைக்கு போறவங்களுக்கு நெருக்கடிகள் ஏற்படும். ஒன்று மேலதிகாரிகள் துன்பம் கொடுப்பாங்க, இல்லை ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும். இது எல்லாவற்றையும் நீங்கள் என்ன வச்சு சமாளிக்கலாம்? நீங்கள் பரிகாரம் பண்ணணுமா, கோயிலுக்கு போகணுமாங்கிறத விட்டுட்டு இன்னும் ஆழமாக இறங்கி இன்னும் ஒரு மணி நேரம் வேலை பார்த்து அந்த வேலையை வச்சு உங்கள் அதிகாரிகளை எப்படி சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு நீங்கள் தீவிரமாக இறங்கிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு எந்த கெடுதலும் இல்லை. அதே போல இந்த சனி பகவான் நான்காம் இடத்தை காத்து கொண்டிருக்கிறார். அநேகமான மிதுனத்தில் பிறந்தவங்க வீட்டுக்குள்ள தாய்மார்களின் உடல் நலத்தை கவனம் வேண்டும். கொஞ்சம் செலவுகள் வரக்கூடியதாக இருக்கும். இப்பதான் புது வீடு வாங்கணும் சார், அதுக்குள்ளே என் பொண்டாட்டி பெயில் எழுதி சொல்கிறான், கேட்டமான்னு சொல்கிறான், இப்படிங்கிற விரய செலவுகள் வீடு சார்ந்து. இப்பதான் கார் வாங்கினேன், அதுக்குள்ள அதில் செலவு வந்துருச்சு, இப்படிப்பட்ட செலவுகள் இதெல்லாம் தவிர்க்க முடியாதது. இதெல்லாம் செஞ்சு நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கணும். அதே போல் மூன்றாம் இடத்தில் கேது இருக்கிறார். இந்த கேது மூன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால நம்மை விட வயது இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள், உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஐம்பது வயசு ஒரு ஃபேக்டரியில் மேனேஜராக இருக்கிறீங்க, உங்களுக்கு கீழே ஒரு நூறு பேர் வேலை பார்க்குறாங்க. அவங்க எல்லாம் அவங்கள விட வயசு கம்மியாக இருப்பாங்கன்னா உங்களுக்கு நினைச்ச மாதிரி காரிய சித்தி வச்சு வரக்கூடிய வாய்ப்புகள் இறை அனுகூலங்கள் கிடைக்கும். கூடவே இந்த மிதுனத்தில் பிறந்தவங்க அநேகமாக இந்த முதல் முதல்ல கண்ணாடி போடுறவங்க, முதல் முதல்ல பொம்பளை புள்ளைய மூக்கு குத்திக்கிறது, இந்த முதல் முதல்ல காது குத்தி மொட்டை போட போகிறது, இப்படிப்பட்ட செய்திகளை நிறைய மிதுன ராசி பிறந்த பிள்ளைகள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே போல் இந்த மிதுனத்தில் பிறந்தவங்களுக்கு ஒன்பதுல ராகு இருக்கிறார். இந்த ராகு பகவான் குறிப்பாக தகப்பனின் உடல்நிலை அல்லது தகப்பனுக்கும் தனக்கும் இருக்கக்கூடிய உறவு நிலை, இதுல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். பெரியவங்க தானே பேசினா பேசிட்டு போறாங்கன்னு விட்டுட்டு உங்க அடுத்த வேலையை பார்க்கணும். தர்க்கவாதங்கள், தகராறுகள், குழப்பங்களை நீங்கள் உருவாக்கி கொள்ளக்கூடாது. பொதுவாகவே மிதுனத்தில் பிறந்தவர்கள் சிந்திப்பதில் வல்லவர்கள். இந்த சிந்தனைகளை ரொம்ப ஓட விட்டு குழப்பத்தை கொண்டு வந்து சண்டை போட்டு வீட்டுக்குள்ள நிம்மதியை கெடுத்து இப்படிப்பட்ட நிலைகள் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் வரலாம், கணவனுக்கும் மனைவிக்கும் வரலாம். இதை கொஞ்சம் நீங்கள் தவிர்த்து விட்டால் நிறைய சிறப்பாக இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த மிதுனத்தில் பிறந்தவங்களுக்கு பொதுவாக சொல்கிறோமா, ஒரு வீட்டுக்குள்ள பிறந்த படிச்சு பிரமாதமா வருதுன்னா அதை விட ஒரு பெரிய வளர்ச்சி என்ன வேணும்?
கண்டிப்பா.
அதெல்லாம் பல தலைமுறைகளுக்கு அந்த குடும்பம் பொழைச்சிக்கும். ஆகையினால் என்னோட கண்ணோட்டத்தில் மிதுனத்தில் பிறந்தவர்கள் உங்க வீட்டுக்குள்ளே இருந்தாங்கன்னா அவங்களை நல்லா கவனி, இந்த வருஷம் நீங்க சந்தோஷப்படலாம்.
சோ மிதுனம் ராசிக்கு ரொம்ப சிறப்பான ஒரு தகவலா வந்து சொல்லியிருக்கிறீங்க. நல்ல வளர்ச்சிகள் எட்டக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு நம்பலாம்.